இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். யாத்ராகமம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். வலதுசாரி அரசியல் சவால்களுக்கு மத்தியில் சாதித்து காட்டியுள்ளார் ஜெமிமா ரோட்ரிக்ஸ். இந்திய கிரிக்கெட் அணியை மட்டுமல்ல, இந்தியாவையே வெற்றி களிப்பில் ஆழ்த்தியுள்ளார். ஜெமிமா ரோட்ரிக்ஸ் 25 வயதான இந்திய கிரிக்கெட் வீராங்கனை. மும்பையில் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர். 4 வயதிலேயே கிரிக்கெட் விளையாட தொடங்கினார். ஆனால் தான் ஒரு நாள் வலதுசாரி அரசியலால் பாதிக்கப்பட்டவராக மாறுவோம் என்று அப்போது அவருக்கு தெரிந்திருக்கவில்லை. அரசியல் சவால் நிமித்தமாக சில மாதங்களுக்கு முன் ஜிம்கானா கிளப் உறுப்பினர் பதவி அவரிடமிருந்து பறிக்கப்பட்டது. அவரது தந்தை ஜிம்கானாவில் மத மாற்றத்திற்கான கூட்டங்கள் நடத்தியதாக வலதுசாரி பிரிவினர் குற்றம் சாட்டியதன் விளைவாக இந்த சம்பவம் நடந்தது. இந்த தருணம் அவரை முற்றிலும் உடைத்தது. அவர் மனச்சோர்வுக்கு ஆளாகி கிரிக்கெட்டையே விட்டுவிட முடிவெடுத்தார். ஆனால் அவரது நண்பர்கள் வற்புறுத்தி அவரை மனநல ஆலோசனை எடுக்கச் சொல்லி விளையாட்டை தொடர தூண்டினர். அவர்களின் ஆலோசனைகளை கேட்ட ஜெமிமா இன்று இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் மிகச்சிறந்த இன்னிங்ஸ்களில் ஒன்றை பதிவு செய்துள்ளார். ஒரு கிறிஸ்தவ வீராங்கனையான ஜெமிமா ரோட்ரிக்ஸால் தான் இந்தியா உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்குள் நுழைந்துள்ளது. அவரது இந்த அபாரமான ஆட்டம் ஒரு பிரிவினரை அதிர்ச்சி அடைய வைத்திருந்தாலும் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் மகிழ்ச்சியுடன் பெருமிதம் கொள்கிறார்கள். மகளிர் உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை அதிரடியாக வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது இந்தியா. 127 ரன்கள் விளாசி இந்தியாவை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றுள்ளார் ஜெமிமா ரோட்ரிக்ஸ். ஆஸ்திரேலியாவின் 8 ஆண்டு கால ஆதிக்கத்திற்கு தனி ஒருவராக முற்றுப்புள்ளி வைத்தார் ஜெமிமா. இந்த இன்னிங்ஸில் ஜெமிமா சதமடித்து மகளிர் ஒரு நாள் போட்டியில் சதமடித்த இரண்டாவது இந்தியர் என்ற பெருமையை தட்டிச் சென்றுள்ளார். போட்டிக்கு பின் அவர் தனது பேட்டியில் கடினமான காலங்களில் தன்னை தாங்கி நடத்திய இயேசு கிறிஸ்துவுக்கு பகிரங்கமாக வெட்கப்படாமல் இயேசுவுக்கு நான் நன்றி சொல்கிறேன் என்று கூறியுள்ளார். அதாவது, இந்த சுற்றுப்பயணத்தின் போது ஒவ்வொரு நாள் இரவும் நான் அழுது கொண்டிருக்கிறேன். மனதளவில் நான் நன்றாக இல்லை, பதட்டத்துடன் இருக்கிறேன் என்றும் எனக்கு தெரியும்.
ஆனால் என்னை விட என்னை பற்றி இயேசு கிறிஸ்து அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்றும் நினைத்து ஆரம்பத்திலிருந்தே நான் விளையாடி கொண்டிருந்தேன். நான் என்னுடன் மனதில் பேசிக்கொண்டே இருந்தேன். பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள ஒரு வார்த்தையை நான் மேற்கோள் காட்டிக் கொண்டு இருந்தேன். அதன்படி நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்ற வசனத்தின்படி நான் அசையாமல் இருந்தேன். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்தார் என்று கூறியுள்ளார். ஆம், எத்தனை ஒரு வல்லமையான சாட்சி! ஆம், என கருமையானவர்களே, நீங்கள் பெறுகிற வெற்றியின் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். ஜீவனுள்ள தேவன் ஒருவர் உண்டு என்பதை உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். அஸ்திபாரம் உறுதியாயிருந்தால்தான் கட்டிடம் நிலைத்து நிற்கும். கர்த்தருக்கு மகிமை செலுத்தினால்தான் தொடர்ந்து வெற்றி மேல் வெற்றி பெற முடியும் என்னும் தாவீதின் எண்ணம் சரியானதாக இருந்தது. அவர் சொல்லுகிறார், கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும் என்று. ஆம் பிரியமானவர்களே, அநேக குடும்பங்களிலே பிள்ளைகளின் வாழ்க்கையில் கல்வி நிலைகளில் தேர்ச்சி பெறுவது அல்லது உயர்ந்த வேலைகளில் அமர்வது அல்லது இது போன்ற ஆசீர்வாதமான காரியங்கள் நடக்கும்போது தங்களுடைய பிள்ளைகளை மெச்சிக் கொள்வார்கள். என் பிள்ளை புத்திசாலி, இரவு பகலாக கடினமாக உழைத்தான் மற்றும் முயற்சிகளை மேற்கொண்டான் என்று பெற்றோர் பிள்ளைகளின் பெருமைகளை பேசிக் கொண்டிருப்பார்கள். இவற்றையெல்லாம் ஆசீர்வாதமாக நடத்தி தந்த கர்த்தருடைய நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்த தவறி விடுகிறார்கள். இதனால் பிள்ளைகளுக்கு தொடர்ந்து வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு போகின்றன. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு பாராட்டின கிருபைகளை எல்லா நேரங்களிலும் நினைவு கூர்ந்து அவரை உயர்த்துங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா கர்த்தர் நீர் ஆசீர்வாதங்களை வெற்றிகளை கொடுக்கும் போது ஆண்டவரை வெட்கப்படாமல் ஆண்டவரே உம்மை உயர்த்தக்கூடிய கிருபைகளை தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கொடுப்பீராக. இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிற பிரகாரமாக ஆண்டவரே அப்பா கர்த்தருடைய நாமம் ஆண்டவரே மகிமைப்படத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே வெட்கப்படாமல் உம்மை அறிக்கை பண்ணக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.